சரி தம்பி, இவ்வளோ நேரம் நீங்கள் எல்லாம் சொல்லிட்டீங்க. உங்களுக்கு எங்ககிட்ட ஏதாச்சும் கேட்கணுமா? எங்களை பற்றி ஏதாச்சும் தெரிஞ்சுக்கணுமா?
இல்லை அங்கிள், எனக்கு உங்களை பற்றி எல்லாமே தெரியும். பிரியா ஏற்கனவே எல்லாமே சொல்லியிருக்கா. வேற எதுவும் ஸ்பெசிஃபிக்காக தெரிஞ்சுக்கணும்லாம் இல்லை அங்கிள்.
இருந்தாலும் தம்பி, என்னன்னா என் பொண்ணு வந்து சிட்டிலே வளர்ந்துட்டா. இப்போதான் வந்து ஒரு ரெண்டு மாசமா தான் இங்கே இருந்துகிட்டு இருக்கா. அதே வந்து எங்களுக்கு ஒரு மாதிரி எப்படிடா இவ இங்க இருக்கா அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணும். ஆனால் இங்கே அண்ணா அண்ணி குழந்தைங்க எல்லாரும் இருக்கனால அவள் எப்படியோ ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கிறா. அவங்க அண்ணினா அவளுக்கு பிடிக்கும், அதனால இருந்துருவா. ஆனால் இப்போ கல்யாணமும் இதே ஊர்ல பண்ணி இங்கே இருக்கணும் அப்படிங்கிறப்ப அவள் எல்லாத்தையும் எப்படி மேனேஜ் பண்ணிப்பான்னு எங்களுக்கு புரியலப்பா.
அங்கிள், இதை நான் ஏற்கனவே பிரியா கிட்ட கேட்டிருக்கேன். அப்போ அவ என்கிட்ட என்ன சொல்லியிருக்கான்னா, நீங்கள் இருக்கிறப்ப எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க, நான் இருந்துப்பேன். எப்படி இருந்தாலும் டெய்லி வீட்லேவா இருக்க போகிறோம், எப்படியும் ஆஃபீஸ் போக போகிறோம், ஏதாச்சும் வேணும்னா நம்ம அங்கேருந்து வாங்கிட்டு வந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கா. இருந்தாலும் நீங்களே அவகிட்ட கேட்டுக்கோங்க அங்கிள்.
அப்பா கேட்குறாரு இல்லடி, சொல்லு. எப்படி உன்னால் இங்கே இருக்க முடியுமா? இல்லை இப்போ நல்லா தான் இருக்கும் பிரியா இருக்கிறதுக்கு. ஏன்னா இப்போ வந்து நீ லவ் பண்ணுற, உனக்கு பிடிச்சவர், அதனால எல்லாம் நீ இருந்துப்ப. ஆனால் போக போக உனக்கு இங்கே லீட் பண்ண கஷ்டமாக இருக்கும்டி. ஏன்னா நீ சிட்டியில் வந்து நினச்சா வெளியே போவ, நினச்சா கேப் புக் பண்ணுவேன், நினச்சா அங்கே இங்கேன்னு போயிட்டுருப்ப. உனக்கு அது தெரியாது. ஆனால் இங்கே அந்த மாதிரி வசதி எதுவுமே இருக்காதுமா. நீ என்ன சொல்கிற? அம்மா எனக்கு அதெல்லாம் எந்த ப்ராப்ளமும் இல்லை, நான் எல்லாமே மேனேஜ் பண்ணிப்பேன். எப்படியும் அண்ணா அண்ணிலாம் இதே ஊரில் தானம்மா இருக்காங்க. பிரியா, உங்கள் அண்ணனோட வேலையை பற்றி உனக்கு நல்லா தெரியும். அவனுக்கு வந்து அடிக்கடி ட்ரான்ஸ்ஃபர் வரும், அவன் ஊர் ஊராக மாறிட்டு தான் இருப்பான். அப்படி பார்த்தா லைஃப் லாங் அவன் இதே ஊரில் இருக்க போகிறதில்ல. அதனால தான் உன்னை கேட்குறேன், நீ மேனேஜ் பண்ணிப்பியா? உன்னால் முடியுமா? நீ நல்லா யோசிச்சு பதில் சொல்லு பிரியா. இப்போ சொல்லிட்டு அப்புறம் பின்னாடி வந்து என்கிட்ட அம்மா என்னால் அங்கே இருக்க முடியாது, என்னால் அது சமாளிக்க முடியலன்னா வந்து நிற்கக்கூடாது. இல்லைம்மா, என்னால் மேனேஜ் பண்ணிக்க முடியும், கண்டிப்பாக என்னால் மேனேஜ் பண்ண முடியும், நான் பார்த்துக்கிறேம்மா.
சரிப்பா தம்பி, எங்களால் உடனே முடிவு சொல்ல முடியாது. நாங்கள் கொஞ்சம் எங்கள் ஃபேமிலியில் டிஸ்கஸ் பண்ணுறோம், பண்ணிட்டு உங்களுக்கு சொல்கிறோம், சரிங்களா?
ஆ ஓகே அங்கிள், நீங்கள் எவ்வளோ நாளும் டைம் எடுத்துக்கோங்க, எனக்கு ப்ராப்ளம் இல்லை. நான் வந்து இப்போவே கல்யாணம் பண்ணிக்கணும்னு கேட்கவே இல்லையா அங்கிள். என்னோட ஒய்ஃபுன்னு வந்தால் அது பிரியாவாக தான் இருக்கணும்னு தான் எனக்கு ஆசை. அது எவ்வளோ நாள் ஆனாலும் நான் அவளுக்காக வெயிட் பண்ணுவேன் அங்கிள். நீங்கள் எவ்வளோ நாளும் டைம் எடுத்துக்கோங்க, உங்கள் இஷ்டம் அங்கிள்.
தம்பி, உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கலாமா?
ஆ கேளுங்கக்கா.
கல்யாணத்துக்கு அப்புறம் பிரியா வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா, போவேணான்னு நினைக்கிறீங்களா?
அக்கா என்னக்கா இப்படி போய் என்கிட்ட கேள்வி கேட்குறீங்க? அது பிரியாவோட இஷ்டம்க்கா. அவளுக்கு போகணும்னு தோணுச்சுன்னா போகட்டும், வேணான்னு தோணுச்சுன்னா விடட்டும். இதில் நான் என்னக்கா பதில் சொல்ல முடியும்? அவளோட லைஃப் அவ தானேக்கா. அவளுக்கு என்ன வேணும்னு அவ தான் டெசிஷன் எடுக்கணும். நான் எப்படி எடுக்க முடியும்? என்கிட்ட ஒரு சஜஷன் கேட்டானா அதுக்காக நான் ஒரு ஐடியா சொல்லுவேன், அவ்வளோதான். மற்றபடி முடிவு அவ தான்க்கா எடுக்கணும்.
ம், பரவாயில்லையே.
ஓகே அங்கிள், வேறு ஏதாச்சும் என்னை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா?
இப்போதைக்கு அவ்வளோதான்ப்பா. வேற ஏதாச்சும் தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக நான் உங்களை திரும்பி வர சொல்கிறேன், ஓகேவா?
ஆ ஓகே அங்கிள். அப்போது நான் கிளம்பட்டுமா அங்கிள்?
ஏன் தம்பி ஆஃபீஸ் போகணுமா?
அப்படிலாம் இல்லை அங்கிள், எதுவும் அர்ஜென்ட்லாம் இல்லை. ஏன்னா நான் ஆஃப் டே லீவ் தான் சொல்லியிருக்கேன். அதான் உங்களுக்கு வேற ஏதாச்சும் என்கிட்ட தெரிஞ்சுக்கணும்னு இல்லைன்னா கிளம்பலாமான்னு.
அப்போனா ஒன்றும் பிரச்சனை இல்லை தம்பி, சாப்பிட்டு போகலாம். சாப்பாடெலாம் ரெடியாக தான் இருக்குது.
இல்லை ஆண்டி பரவாயில்ல.
பரவாயில்லப்பா, சாப்பிட்டு போங்க.
இல்லை ஆண்டி, இப்போ தான் பதினோரு மணி ஆகுது. நான் காலையில் சாப்பிட்டு தான் ஆண்டி வந்தேன். நான் அதான் கிளம்பலான்னு.
ஆ ஓகேப்பா, போயிட்டு வாங்க.
Okay bye uncle, bye aunty. அக்கா போயிட்டு வரேன்க்கா.
ஆ சரிப்பா தம்பி. பிரியா, நீ போய் அவரை அனுப்பிட்டு வா போம்மா.
ஆ சரிங்க அண்ணி.
மாமா, நான் தான் சொன்னேன் இல்லைங்க மாமா, அவன் ரொம்ப நல்ல பையன்தான் மாமா. உங்களுக்கு இப்போ என்ன மாமா தோணுது?
எல்லாம் சரிதாம்மா, ரொம்ப நல்ல பையனாக தான் இருக்காரு. பார்க்கலாமா, சின்ராசும் வரட்டும், பேசி ஒரு முடிவு பண்ணலாம்.
ம் சரிங்க மாமா.
ஏன் குட்டிமா இவ்வளோ கோவமா இருக்க, என்னாச்சு?
என்னாச்சுன்னு உங்களுக்கு தெரியாதோ?
ஏய் நீ சொன்னாதாம்மா எனக்கு தெரியும் என்னன்னு. நல்லா தானே உள்ள பேசிட்டு வந்தோம், அப்புறம் ஏன் இவ்வளோ கோவமா இருக்க?
எங்கள் அப்பா உங்களை பற்றி கேட்டால் அதை மட்டும் சொல்ல வேண்டியது தானே, எதுக்கு தேவையில்லாததெல்லாம் சொல்கிறீங்க? அவங்க என்ன நினைப்பாங்க?
நான் என்ன தேவையில்லாதது சொன்னேன்? எல்லாம் உண்மைதானே சொன்னேன்.
ஏங்க, எங்கள் அப்பா உங்கள் ஃபேமிலியில் யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு கேட்டாங்க. அந்த உஷாவை பற்றி எதுக்கு சொல்கிறீங்க? அதெல்லாம் தெரிஞ்சால் எங்கள் அப்பா ஏதாவது தப்பாக நினைக்க மாட்டாரா அவங்கள?
ஏய் நான் ஏதாச்சும் மனசுல இருந்திருந்தா தானடி அவங்க கிட்ட மறைக்கணும்னு தோணும். எனக்கு எதுவுமே மறைக்கணும்னு தோணல, நான் உண்மையை சொல்லிட்டேன். இதுல என்ன இருக்கு? நான் இப்போ சொல்லலைனாலும் அவங்க வந்து விசாரிச்சிருப்பாங்க. விசாரிச்சா வீட்டில் யார் யார் இருக்காங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்பா அவர் என்ன தப்பா நினைக்க மாட்டாரா? எதுக்கு உண்மையை மறைக்கணும்? ஏதோ தப்பான எண்ணம் இருந்தா மறைக்கலாம். நாம எல்லாமே உண்மை தானே சொல்றோம். இதுல என்னடி இருக்கு?
ஓ, அப்படி ஒன்று இருக்குல்ல. கரெக்டு தாங்க. எப்படி இருந்தாலும் எங்கள் அப்பா இதுவரையும் எல்லாம் விசாரித்து வச்சுட்டு தான் உங்ககிட்ட பதில் கேட்டிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன்.
ம் அப்புறம் நான் எல்லாம் மறைச்சா அவங்க என் மேல சந்தேகப்பட மாட்டாங்களா? எதுக்குடி மறைக்கணும்? உண்மையை சொல்றது தான் நல்லது.
ஏங்க, எங்கள் அப்பா ஒத்துப்பாரு தானே?
<laughs> அதெல்லாம் ஒத்துப்பாரு பிரியா, நீ எதையும் நினைச்சு ஃபீல் பண்ணாதம்மா.
இருந்தாலும் எனக்கு ஒரு பயமாகவே இருக்குங்க.
உங்க அப்பா பேசுனதுலேயே உன்னால கண்டுபிடிக்க முடியலையா பிரியா? அவருக்கு உன் மேல அவ்வளோ பாசம் இருக்கு. அதனால தான் அத்தனை கேள்வி உங்க அம்மாவும் அப்பாவும் கேட்டிருக்காங்க. ஆனா கேட்குறப்ப ஒரு இடத்துலயாச்சும் என் மேல கோவமா பேசினாங்களா? இல்லையே, எல்லாமே நார்மலா தான் கேட்டாங்க. ஏன்? அது உனக்கு கொடுக்குற மரியாதை, சரியா? நீ அதை பத்திலாம் எதுவும் யோசிக்காத. அவங்க நார்மலா தான் பேசுறாங்க. கண்டிப்பா அவங்க கல்யாணத்துக்கு ஓகே சொல்லுவாங்க, சரியா?
நீங்கள் என்னங்க இப்படிலாம் யோசிக்கிறீங்க? ம் ஆனால் அது வேணா உண்மைதான். எங்கள் அப்பாவுக்கு என் மேலே ரொம்ப பாசம்தான். அதனால தான் எங்கள் அப்பா அம்மாவை எதிர்த்துலாம் என்னால் கல்யாணத்துக்கு ஓகேவே சொல்ல முடியாது.
இப்போ யார் உன்னை உங்க அப்பா அம்மாவை எதிர்த்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னாங்க? பிரியா, உனக்கே தெரியும் எனக்கும் அப்பா அம்மா இல்லை. அதனால நம்ம அப்பா அம்மா ஸ்தானத்துல இருந்து கல்யாணம் ரெண்டு வீட்டில் பண்றதும் உங்க அப்பா அம்மாவா தான் இருப்பாங்க. உனக்கு இருக்காங்க பிரியா, அவங்களையும் எதிர்த்து என்னால் கல்யாணத்துக்கு ஓகே சொல்ல முடியாது. நீயே சொன்னாலும் நான் ஓகே சொல்ல மாட்டேன். உங்க அப்பா அம்மா சம்மதம் இல்லாம நம்ம கல்யாணம் நடக்கவே நடக்காது.
ரொம்ப தேங்க்ஸுங்க.
இதுல எதுக்குடி thanks சொல்லிக்கிட்டு இருக்க? சரி சரி அதெல்லாம் விடு. நீ சொன்ன மாதிரி நான் உங்க அப்பா கிட்ட வந்து பேசிட்டேன். அப்போ நான் பேசுனதுக்கு பதிலுக்கு நீ என்ன தருவ?
ம் பதிலுக்கு நான் என்ன தரணும் உங்களுக்கு? நம்ம கல்யாணத்தை பற்றி தானே பேசுனீங்க, அப்புறம் என்ன?
இருந்தாலும் எவ்வளோ தைரியத்தை வர வச்சுட்டு வந்து பேசுனேன்னு தெரியுமா? உள்ளுக்குள்ள கிளப் டப் கிளப் டப்னு அடிச்சதுடி. அது எனக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் வெளியே சிரிச்ச முகத்தோடயே இருக்க நான் மெயின்டைன் பண்ணது கஷ்டம் பாரு. அப்பா எனக்கு மட்டும்தாண்டி தெரியும்.
<laughs> அது எனக்கு நல்லா தெரிஞ்சது. எங்கள் அப்பா கேட்குற கேள்வி எல்லாத்துக்கும் சிரிச்சுக்கிட்டே பதில் சொன்னப்பயே நான் நினச்சேன், பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாராட்டிருக்குன்னு. <laughs>
என்னை பார்த்தா என்ன உனக்கு சிரிப்பா இருக்கா? சே போ.
சரி சரி, அதெல்லாம் விடுங்க. ஆஃபீஸ்க்கு அப்போ இன்னைக்கு கிளம்புறீங்க தானே இல்லையா?
என்ன பண்ணலான்னு ஒரே யோசனையாக இருக்கு. கம்முன்னு ஆஃப் டே தானே, ஒர்க் ஃப்ரம் ஹோம் வாங்கிட்டுமா?
உங்கள் ஆஃபீஸில் தான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் தர மாட்டாங்களேங்க.
இல்லடி, ரொம்ப எமர்ஜென்சினா கேட்டு வாங்கிக்கலாம். அதனால தான் யோசிக்கிறேன். எப்படியும் அந்த அர்ஜுனும் இன்னைக்கு ஆஃபீஸ் போகல, அவனும் வீட்டிலேருந்து தான் வேலை பார்க்குறானாமா. அதனால தனியாக போகிறதுக்கு எனக்கும் ஒரு மாதிரியா இருக்குது. அதான் யோசிக்கிறேன், கம்முன்னு நானும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் வாங்கிட்டான்னு.
ஏன் அர்ஜுன் அண்ணா போகல?
தெரியல, அவன் ஏதோ தலைவலிக்குதுன்னு சொல்லி காலையில எனக்கு ஃபோன் பண்ணான். அப்போவே ஒர்க் ஃப்ரம் ஹோம் வாங்கிட்டேன்னு சொன்னான். சரி என்னமோ பண்ணுடான்னு விட்டுட்டேன். சரி நான் கிளம்பட்டுமா?
ம் சரிங்க, போயிட்டு வாங்க.
I love you டா குட்டிமா.
I love you two.
Lakshmi கொஞ்சம் தண்ணி கொண்டு வாமா.
இந்தாங்க மாமா.
ஓ அப்பா நாக்கே வறண்டு போயிருந்துச்சுமா, தண்ணி குடிச்சோடனே தான் நல்லா இருக்கு. இந்தாம்மா.
மாமா, ஜோசியர்கிட்ட போயிட்டு வந்தீங்களே, என்ன சொன்னாங்க? நாள் எது குறித்து கொடுத்துருக்காங்களா மாமா? என்ன டேட் எது சொல்லியிருக்காங்க?
ஆ ஜோசியர்கிட்ட போயிட்டு வந்தேன். அவர் என்ன சொல்றாருன்னா, இவர் ரெண்டு பேர் ஜாதகத்துக்கும் தை மாதம் வேண்டான்னு சொல்றாங்கம்மா. மாசி மாதம் கல்யாணம் பண்ணலாமா? மாசி மாசத்துல வந்து முதல்லயே ஒரு டேட் வருது, ஆனால் அது வந்து தேய்பிறை முகூர்த்தமாக இருக்கு. நாம வளர்பிறை முகூர்த்தத்தில் ஒன்று குறிச்சு கொடுங்கன்னு கேட்டால் மாசி பதினெட்டாம் தேதி ஒன்று குறிச்சு கொடுத்துருக்காங்க. அப்புறம் அது வந்து என்னைக்கு வருதுன்னா இங்கிலீஷ் மாதத்தில் மார்ச் ரெண்டு சனி ஞாயிற்றுக்கிழமையே வருதுமா. அதனால ஞாயிற்றுக்கிழமையே பரவாயில்லையோன்னு எனக்கும் தோணுது. நம்ம சொந்தங்கள்லாம் வந்துட்டு வந்துருவாங்கல்ல ஞாயிற்றுக்கிழமைனா. அதுக்கு அடுத்த நாளும் ஒரு முகூர்த்தம் இருக்குது திங்கக்கிழமை. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை இவங்க ரெண்டு பேருக்கும் இன்னும் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதான் என்ன பண்ணுறதுன்னு இன்னும் யோசிக்கல, அம்மா கிட்டேயும் பேசணும்.
ம் பரவாயில்ல தான் மாமா. என்னைக்கு நல்ல முகூர்த்தம் இருக்கோ அப்பயே கல்யாணம் பண்ணிக்கலாம். தேய்பிரையிலலாம் பண்ண வேணாம் மாமா, நம்ம வளர்பிறை முகூர்த்தத்திலே பண்ணிக்கலாம். என்ன இன்னும் ஒரே மாதம் தானே இருக்குது, இதில் போயிட்டு என்ன இருக்குது?
ஆமாம் லக்ஷ்மி, எனக்குமே அதே தான் தோணுது. சரி பார்க்கலாம்.
மாமா அப்புறம் உங்கள் மாமா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்களா? அவங்க கிட்ட சொல்லலைன்னா எதை நினச்சிக்க போகிறாங்க, சொல்லிவிடுங்க.
சொல்லணும் லக்ஷ்மி, முதல்ல டேட்டு இன்னும் முடிவு பண்ணல, மாமா கிட்டயும் கேட்டு தானே முடிவு பண்ணணும். பேசிக்கலாம். இப்போ தானே வந்திருக்கேன், ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு பேசுகிறேன்.
சரிங்க மாமா, அப்படியே இந்த சோஃபாலே கால் நீட்டி படுங்க, நான் போய் ஏதாச்சும் காஃபி போட்டுட்டு வரேன்.
ஆ சரி லக்ஷ்மி. அப்பா கொஞ்சம் குறுக்கு சாச்சாதான் நல்லா இருக்கு. இவ்வளோ நேரம் அங்கே உட்காந்துட்டு நின்றுட்டே இருந்தது முடியல. கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சாதான் நல்லா இருக்கும். மாமா கிட்ட வேற ஃபோன் பண்ணி சொல்லணும், என்ன சொல்லுவாருன்னு தெரியலையே. அன்னைக்கு நல்லா தான் பேசி அனுப்புனாங்க. சரி முடிவு பண்ணிட்டு சொல்லிக்கலாம். ராதிகா கிட்ட சொல்லணும், அவகிட்ட சொன்னா அவளும் ஏதாச்சும் ஒரு ஐடியா கொடுப்பா எந்த நாளில் பண்ணலான்னு. ராதிகாக்கும் மாமாக்கும் ஃபோன் பண்ணணும். ம் முதல்ல கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சு தான் பண்ணணும். செந்திலுக்கு வேற ஃபோன் பண்ணணும்னு நினச்சேன். இன்னைக்கு தென்னந்தோப்புல வேற தேங்காய் ஏற்ற வராங்க. சொன்ன நேத்தே என்னாச்சுன்னு கேட்கணும்னு நினச்சேன், மறந்துட்டனே.
இன்னும் அர்ஜுன் கிட்டேயும் அனு கிட்ட கூட நம்ம இந்த மாதிரி ஜாதகம் பார்க்க போகிறது எதுவுமே சொல்லாமல் இருக்கோம். அந்த பிள்ளைங்க கிட்டேயும் இன்னைக்கு பேசி முடிச்சுட்டு டேட் எல்லாம் முடிவு பண்ணிட்டோம்னு சொல்லிட வேண்டியது தான். ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக நலமா இருப்பீங்கன்னு நம்புகிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள்.
நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் உங்களை பார்க்க வரோம். Bye Friends.
Bye friends.